வணக்கம் குழந்தைகளே, இன்றைய தமிழ் வகுப்பில் நாம் பார்க்க போவது இலக்கணம், ஒருமை, பன்மை. ஒருமைனா என்ன, பன்மைனா என்ன அப்படின்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ஒருமை ஒரு பொருளை மட்டும் குறிப்பது. அதாவது எண்ணிக்கையில் ஒரே ஒரு பொருள் மட்டும் இருந்ததுன்னா அது ஒருமை. பன்மை ஒன்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை குறிப்பது. ஒன்றை தவிர இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட பொருட்கள் இருந்தால் அதுதான் பன்மை. இப்போ சில உதாரணங்கள் பார்க்கலாம். இடது பக்கத்துல பாருங்க, ஒரே ஒரு பெட்டி தான் இருக்கு. எண்ணி பாருங்க, ஒரே ஒரு பெட்டி தான் இருக்கு. அப்போ அது என்னது? ஒருமை. வலது பக்கத்துல பாருங்க, நிறைய பெட்டிகள் இருக்கு. ஒன்றுக்கும் மேற்பட்டு நிறைய பெட்டிகள் உள்ளன. எனவே அவை பன்மை. அடுத்தது பாருங்க, இடது பக்கத்துல பாருங்க, ஒரே ஒரு மிட்டாய் தான் இருக்கு. ஒன்றை மட்டும் குறித்தால் ஒருமை. வலது பக்கத்துல பாருங்க, 6 மிட்டாய்கள் உள்ளன. எனவே அவை பன்மை. அடுத்தது ஒரே ஒரு புத்தகம் உள்ளது. அப்போ அது ஒருமை. வலது பக்கத்துல பாருங்க, 3 புத்தகம், ஒன்றுக்கு மேற்பட்டு உள்ளது. எனவே அவை பன்மை. இப்போ நம்ம ஒருமைனா என்ன, பன்மைனா என்ன அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? இப்போ பாருங்க, இப்போ நம்ம அந்த சொற்களை ஒருமையில எப்படி எழுதுறது, பன்மையில எப்படி எழுதுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரே ஒரு பந்து மட்டும் இருந்தா நம்ம பந்து அப்படின்னு எழுதணும். இதே இது ஒன்றுக்கு மேற்பட்டு 3 பந்துகள் இல்லைன்னா 4 பந்துகள் இருந்துச்சுன்னா நீங்க அது கூட க இல் கல் சேர்த்து எழுதணும். இந்த லகரம் என்ன லகரம்? வருடல் லகரம். க இல் சேர்த்து நீங்க எழுதணும். பந்துகள், ஆமை ஆமைகள், முயல் முயல்கள், பூனை பூனைகள். பன்மையில் எழுதும்போது கல் சேர்த்து எழுத வேண்டும். அடுத்தது பாருங்க, இந்த சொற்களை பாருங்க. பூ பூக்கள், விழா விழாக்கள், பசு பசுக்கள், வினா வினாக்கள். இந்த சொற்கள் கூடலாம் இக் க இல் சேர்த்து நீங்க எழுதணும். அடுத்தது பாருங்க, படம். ஒரே ஒரு படத்தை மட்டும் குறித்தால் படம். ஒன்றுக்கு மேற்பட்ட படங்கள் இருந்தால் படங்கள் எழுதணும். அதாவது எந்தெந்த சொற்கள்லாம் இம் அப்படிங்கிற எழுத்தை கொண்டு முடியுதோ நீங்க இம்ம நீக்கிட்டு அதுக்கு பதிலாக இங் க இல் சேர்த்து எழுதணும். படம் படங்கள், மரம் மரங்கள், காகம் காகங்கள்.
இந்த சொல்ல பாருங்க, பல், சொல், கல், புல். இந்த 4 சொற்களும் இல் என்கிற எழுத்தை கொண்டு முடிவடையும். இது என்ன லகரம்? ஒற்றல் லகரம். ஒற்றல் லகரத்தை கொண்டு அந்த சொல் முடிஞ்சிச்சுன்னா நீங்க அந்த இல்க்கு பதிலாக இர் சேர்த்து க இல் சேர்த்து இற்கள் சேர்த்து நீங்க எழுதணும். பல் பற்கள், சொல் சொற்கள், கல் ஒரே ஒரு கல் மட்டும் இருந்தா கல், ஒன்றுக்கு மேற்பட்டு 2 அல்லது 10 கற்கள் இருந்தா கற்கள் அப்படின்னு நீங்க எழுதணும். புல் புற்கள். அடுத்தது பாருங்க, முள் ஆள் இருக்கு. முதல்ல என்ன லகரம் பார்த்தா ஒற்றல் லகரத்தை கொண்டு முடிவடைஞ்சா நீங்க என்ன பண்ணணும்? இற்கள் சேர்த்து எழுதணும். இது என்ன லகரம்? வருடல் லகரம். வருடல் லகரத்தோட முடிவடைஞ்சிச்சுன்னா நீங்க அந்த இல்லை நீக்கிட்டு இட் க இல் இற்கள் சேர்த்து எழுதணும். முள் முட்கள். ஆள் ஒரே ஒரு ஆளை மட்டும் குறிப்பது ஆள், ஒன்றுக்கும் மேற்பட்டு இருந்தா ஆட்கள். இப்ப நம்ம நிறைய உதாரணங்கள் பார்த்தோம் இல்லையா? இப்போ ஒரு சிறிய புத்தக பயிற்சி பார்க்க போறோம். விடுபட்ட ஒருமை பன்மையை எழுதுக. முதல்ல ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு பூனை இருந்தா பூனை. ஒன்றுக்கு மேற்பட்டு இங்க எத்தனை பூனை இருக்கு? 2 பூனை இருக்கு. எண்ணிக்கையில் 2 உள்ளது. அப்போ ஹல் சேர்த்து எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பூனைகள். அடுத்தது பாருங்க, வலது பக்கத்துல என்ன கொடுத்துருக்காங்க? நிறைய மாம்பழங்கள் உள்ளது. 6 மாம்பழங்கள் உள்ளது இல்லையா? பழங்கள். எனவே பழங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இடது பக்கத்துல பாருங்க, ஒரே ஒரு பழம் தான் இருக்கு. அப்போ நீங்க எப்படி எழுதணும்? இங்கள் முடிஞ்சுச்சுன்னா அந்த சொல் எம்ங்கிற எழுத்தை கொண்டு முடிவடையும் இல்லையா? அப்ப என்ன சொல் வரும்? பழம். அடுத்தது பாருங்க, பறவை. ஒன்றை மட்டும் குறித்தால் ஒருமை இல்லையா? எனவே பறவை. அடுத்த பக்கத்துல பாருங்க, 4 பறவைகள் உள்ளது. எனவே கல் சேர்த்து எழுத வேண்டும், பறவைகள். அடுத்தது பூ. வலது பக்கத்துல பூக்கள். மீன். பன்மையில் எழுதும்போது கல் சேர்த்து எழுதணும், மீன்கள். அடுத்தது பாருங்க, வலது பக்கத்துல 2 எலிகள் உள்ளன. எனவே எலிகள். ஒருமையில் எழுதும்போது எலி. மரம். இந்த சொல் பாருங்க, இம்முங்கிற எழுத்தை கொண்டு முடிவடையுது. எனவே நீங்க இம்மை நீக்கிட்டு இங் க இல் சேர்த்து எழுதணும், மரங்கள். நன்றி.